Hi sweet listeners, உங்கள் இனியவன். தொலைபேசியில் இருந்து அவன் பழக்கம், அவன் தொலை தூரத்தில் இருந்து அவன் அழைப்பான். அதை எடுக்க அலைபாயும் என் மனசும். ஆறுதலாக பேசிடுவான், கண்ணே மணி என கொஞ்சிடுவான், நீ மட்டும்தான் அழகு என்று சொல்லிடுவான். எனக்கே தெரியாமல் என் நெஞ்சை அவன் திருடிடுவான். நீ அழகிய கள்ளி என்று சொல்லிடுவான். வார்த்தைகளில் என்னை மயக்கிடுவான். வானவில்லையே மடித்து கைகளில் கொடுத்திடுவான். நான் தூங்க நிலவை போர்வையாக மாற்றிடுவான். நட்சத்திரத்தை என் அறையில் மின்னும்படி செய்திடுவான். நான் தூங்க தலைகளை கோதிடுவான். நான் தூங்கினாலும் என் தூக்கத்திலும் அவனே வந்திடுவான். சந்தர்ப்பம் கிடைத்தால் சந்திரனுக்கே கூப்பிட்டு சென்று விடுவான். என் தேவதை பிறந்த இடத்தை பார், எனக்கே நான் பிறந்த பூமியை காட்டிடுவான். உன்னை நான் என்னவென்று சொல்வேன், என்னுடன் சேர்த்து என் கனவுக்கும் உயிர் கொடுத்த காதலனே.